காலையில் எழுந்ததும் இந்த இரண்டு பொருட்களை தொட்டால் கையில் காசு சேர்ந்து கொண்டே இருக்கும். காலையில் எழுந்ததும் நீங்கள் செய்யும் செயல்கள்தான் அன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பதை தீர்மானிக்கும். முக்கியமாக கையில் தாராளமாக பணம் புழங்குவதற்கும் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருப்பதற்கும் காலையில் எழுந்ததும் இரண்டு பொருட்களை மட்டும் முதலில் தொட்டால் போதும். ஒவ்வொரு நாளுமே சிறப்பானதாக, மகிழ்ச்சியானதாக, அதிர்ஷ்டகரமானமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம். இதற்கு காலையில் எழுந்ததும் நீங்கள் செய்யும் செயல்கள் மிக முக்கியமான பங்கு. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் செய்யும் சில தவறுகளால் எதிர்மறையான விஷயங்களை அதிகம் சந்திக்க வேண்டியுள்ளது. இவற்றில் நிறைய பேர் சொல்லும் பிரச்சனை கையில் காசு தங்குவதே இல்லை, ஏதாவது செலவு வந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான். இந்த பிரச்சனை உங்களுக்கும் இருக்கிறது என்றால் காலையில் எழுந்ததும் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள், பணம் வந்து கொண்டே இருக்கும். காலையில் எழுந்து கண் விழிக்கும் போது முதலில் நல்ல விஷயங்களை பார்க்க வேண்டும், உள்ளங்கையை பார்க்க வேண்டும், உள்ளங்கையை கண்களில் வைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல விஷயங்களை அனைவரும் சொல்வார்கள். அதேபோல் காலையில் எழுந்ததும் முதலில் நீங்கள் தொடும் பொருள் என்பது பணவரவிற்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இப்போது கேளுங்கள், காலை எழுந்ததும் முதலில் தண்ணீரை கையில் தொட வேண்டும். இது பெருக்கத்தை குறிக்கும் ஒரு பொருள். தண்ணீரை தொட்டு கைகளை கழுவியோ அல்லது முகத்தை கழுவிய பிறகுதான் மற்ற பொருட்களை கழுவ வேண்டும். சிலருக்கு காலையில் எழுந்து வேறு ஏதாவது வேலைகளை செய்யும் பழக்கம் இருக்கும். குறிப்பாக பெண்கள் காலையில் இருந்தும் சமையலறைக்கு சென்று வேலையை சற்று துவக்கிவிட்டு தான் முகம் கழுவ செல்வார்கள். இப்படி செய்யக்கூடாது. பணம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு காலையில் எழுந்ததும் தொட வேண்டிய மற்றொரு பொருள் உப்பு. இது மகாலட்சுமி வாசம் செய்யும் மங்கள பொருள். அதனால் காலையில் எழுந்ததும் உப்பினை தொட்டு மகாலட்சுமியிடம் உங்களுடைய ஏதாவது ஒரு குறை தீர வேண்டும் என தினமும் வேண்டினால் அது விரைவில் நடக்கும். உப்பு கடலில் இருந்து தோன்றுவதால் அதுவும் பெருக்கத்திற்குரிய பொருள். அதனால் தான் அனைத்து விசேஷங்களிலும் உப்பினை முதலில் வாங்கி வைக்கும் பழக்கம் உள்ளது. காலையில் எழுந்ததும் தொடக்கூடாத பொருட்களில் முக்கியமானது அரிசி. இது மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களில் ஒன்றாக இருந்தாலும் ஈர்ப்புத்தன்மை அதிகம் கொண்டது. இதனால் உங்கள் கையில் இருக்கும் லட்சுமி கடாட்சத்தை முழுவதுமாக ஈர்த்துவிடும். அதனால் எழுந்ததும் அரிசியை தொட்டால் கையில் இருக்கும் காசை ஈர்த்து இழுத்துவிடும். மறந்தும் கூட காலையில் எழுந்ததும் நேரடியாக சமையலுக்கு அரிசி எடுக்கிறேன் என அரிசியை தொட்டு விடாதீர்கள். அதேபோல் தொடக்கூடாத மற்றொரு பொருள் புளி. இது மங்கள பொருள் என்றாலும் எளிதில் கரையும் தன்மை கொண்டது என்பதால் கையில் இருக்கும் காசையும் சீக்கிரம் கரைய வைத்துவிடும். எனவே காலையில் எழுந்ததும் தொடக்கூடிய இரண்டு பொருள் தண்ணீர், உப்பு. தொடக்கூடாத இரண்டு பொருள் அரிசி, புளி.